ஒன்றிய மோடி அரசாங்கம் கொண்டு வந்துள்ள இருபத்தொம்போது தொழிலாளர் நலச் சட்டங்களை நான்கு சட்ட தொகுப்புகளாக கொண்டு வந்திருப்பதை உடனடியாக வாபஸ் வாங்க வேண்டும். அணுசக்தி துறையை தனியார் வசம் ஒப்படைக்கக்கூடாது. காப்பீட்டுத் துறையில் நூறு சதமானம் அந்நிய முதலீடு என்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது. மகாத்மா காந்தி தேசிய கிராமப்புற வேலைவாய்ப்பு திட்டத்தை பெயர் மாற்றி ஜி ராம்ஜி என்ற பெயர் மாற்றி மாநில அரசுக்கு நிதியை நிதி கூடுதல் நிதி சுமையை உருவாக்கிய ஒன்றிய மோடி அரசை கண்டித்து வரக்கூடிய பிப்ரவரி மாதம் பனிரெண்டாம் தேதி தேசம் தழுவிய வேலைநிறுத்த போராட்டம் நடைபெறுகிறது. அந்த கோரிக்கையோடு தமிழகத்தில் இருக்கக்கூடிய மீனவர்களுக்கு ஓய்வூதியமாக ரூபாய் மூவாயிரம் வழங்க வேண்டும். அதோடு மீனவருக்காக உருவாக்கப்பட்ட நலவாரியம் என்பது அது மீன்வளத்துறையோடு செயல்பட்டு கொண்டிருப்பதை மாற்றி மீனவர் தொழிலாளர் நல வாரியம் என்பது தனியாக சுயேட்சையாக போதிய ஊழியர்கள் நியமித்து அந்த வாரியம் செயல்பட வேண்டும். அதே போல கடல்சார் சுரங்கங்களை அமைக்க சுற்றுச்சூழல் அனுமதி தேவையில்லை என்று அரசு உத்தரவு போட்டதை அதை வாபஸ் பெற வலியுறுத்தி இந்த வேலைநிறுத்த போராட்டம் நடைபெறுகிறது. ஆகவே இந்த வேலைநிறுத்த போராட்டத்தில் தொழிலாளர்களோடு மீனவ மக்களும் பெருமளவில் பங்கேற்று அரசுக்கு தங்களுடைய எதிர்ப்பை தெரிவிக்க இருக்கிறோம்.